கங்க்ராச்சுலேஷன்ஸ், குழந்தை பிறந்தாச்சு. பெண் குழந்தை. அஸ்வின், கவலைப்படுறியா?
பொம்பளை புள்ளையாச்சே, அதை எப்படி வளர்க்க போகிறோம், கல்யாண செலவெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோன்னு இப்போவே கவலை வந்துடுச்சுமா எனக்கு.
நம்ம பிரதமர் மோடியுடைய செல்வ மகள் திட்டத்துல பெண் குழந்தைக்கு 5 வயசு ஆரம்பிக்கும் போது பேங்க்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணி மாசம் மாசம் முடியிற பணத்தை கட்டிட்டு வரலாம். பெண்ணுக்கு 18 வயசு ஆகும்போது வட்டியோட சேர்த்து கணிசமான தொகை கிடைக்குமே.
பொண்ணு பெரிய படிப்பு படிக்கிறதுக்கு உதவும், அவளோட கல்யாணத்துக்கும் உதவும். இந்த திட்டம் எல்லா பேங்க்லயும் இருக்கு. நாம போய் கேட்டா விவரமா சொல்லுவாங்க. பிரதமரின் செல்வ மகள் சேமிப்பு திட்டம். பயனாளிகள் 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள். நோக்கம்: பெண் குழந்தைகளின் எதிர்கால கல்வி, திருமணம் போன்றவைகளுக்கான சேமிப்பு திட்டம். ஒரு குடும்பத்தில் 2 பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே இந்த திட்டம். இரட்டை பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் குழந்தை இருந்தால் 3 பேர் பயன் பெறலாம். வைப்புத் தொகை 7.6% வட்டி வழங்கப்படுகிறது. மற்ற வைப்புத் தொகை வட்டி விகிதங்களைக் காட்டிலும் அதிகம். குறைந்தபட்சமாக ரூபாய் 250 ரூபாய் 1.5 லட்சம் வரை முதலீடு செய்யலாம். முதலீட்டுக்கு வரி விலக்கு உண்டு. 18 வயது முடிந்ததும் முதிர்வு தொகையிலிருந்து 50% மேற்படிப்பு செலவுக்காக பெற்றுக்கொள்ளலாம். பெண் 21 வயது முடிந்ததும் முதிர்வு தொகை கிடைக்கும். தொடர்புக்கு அருகில் உள்ள அஞ்சலகம் அல்லது தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் www.nsindia.gov.in. indian அளவில் பயனடைந்தோர் 3.58 லட்சம் கணக்குகள் அஞ்சலகத்தில் மட்டும். அதன் மூலம் 44.89 கோடி சேமிப்பு டிசம்பர் 2021 வரை. தமிழ்நாட்டில் பயனடைந்தோர் 37.28 ஆயிரம் கணக்குகள் அஞ்சலகத்தில் மட்டும். அதன் மூலம் 6.82 கோடி சேமிப்பு டிசம்பர் 2021 வரை.
இப்போ தெளிவாயிட்டேன்.
மக்கள் திட்டம் பல தந்த modi அரசை ஆதரிப்போம்.
தாமரைக்கு வாக்களிப்போம்.
தாமரைக்கே வாக்களிப்போம், மீண்டும் modi ஆதரிப்போம். வெற்றி நிச்சயம், modi வெற்றி நிச்சயம். தொகுதி 40 நமதாகும் லட்சியம். தன்னலமின்றி தாயகம் காப்பவன் தலைவன், தலைவனை எதிர்க்கும் சுயநலவாதி பகைவன். தாமரைக்கே வாக்களிப்போம், மீண்டும் modi ஆதரிப்போம்.